Welcome to Vani வீட்டு சமையல். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து மஞ்சள் பூசணிக்காய். இதை வச்சு ஒரு வடை பண்ண போகிறோம். அந்த வடை வந்து அப்பம் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு நல்லா புளிப்பு காரமாக ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வெறும் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருக்குல்ல, அந்த புழுங்கல் அரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அதாவது வெத வெதன்னு இருக்கிற தண்ணி போ போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. நல்லா நாலு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, உப்பு, புளி, ஜீரகம், பெருங்காயம், மஞ்சள் தூள், இந்த மஞ்சள் பூசணி, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இதில் போட்டு கலந்துடணும். நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் இந்த மசாலாவை மிக்சியில் அரைச்சிட்டு அரிசியோடு சேர்த்து கிரைண்டரில் அரைச்சிடுங்க. நான் வந்து நேற்று சேவை செஞ்சுருந்தேன். சேவைன்னா இடியாப்பம் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வெறும் புழுங்கல் அரிசி வச்சு தான் செய்யணும். அப்போ வந்து நான் இந்த அளவு எடுத்து வச்சுட்டேங்க. இது செய்யணுன்றதுக்காகவே எடுத்து வச்சேன். அதனால் இந்த மாதிரி காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி ஊற வைக்கிறதுலேருந்து காமிச்சிருப்பேன். இது வெறும் புழுங்கல் அரிசி தாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இதை மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்டு கவர் மேலே தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க. அப்பம் எப்படி இருக்கும், அந்த அப்பம் மாடலில் ஒரு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டேன். இதோடு <coughs> சாரி நெடி ரொம்ப நெடி வருது. இதோட சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வடை தட்டுற அளவுக்கு, கவர் மேலே போட்டு தட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கலந்துட்டு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு அந்த மசாலாவை அந்த மாவில் போட்டு கலந்துட்டேன். இந்த மாதிரி கலந்துட்டு அதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு வச்சுக்கலாங்க. செஞ்சு வச்சுட்டு கவர் மேலே எண்ணெய் பூசிட்டு அது மேலே தட்டி பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. காஞ்சிடுச்சுங்க. சின்ன சின்னதாக தட்டிட்டு போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் பெருசாக தட்டிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். மீடியமாக வச்சுக்கோங்க, ஆனால் ரொம்ப ஜாஸ்தி வைக்காதீங்க. ரொம்ப மொறு மொறுன்னு எடுக்க வேண்டாம். இது சாஃப்டாக எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் பூசணி வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பூசணிக்காயை குழம்பு செய்யலாம், அல்வா செய்யலாம், அப்புறமா துவையல் அரைக்கலாம், சூப்பு செய்யலாம், அடை செய்யலாம், தோசை செய்யலாம். இந்த மாதிரி இதையும் செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியாவது பூசணிக்காவை நான் உடம்புக்கு ரொம்ப சேர்க்கணுங்க. அதுக்காக ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வெரைட்டி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இன்னும் ரெண்டு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நான் கொஞ்சம் பெருசாக தட்டியிருக்கேன்.
இதில் வந்து மாவில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் கிள்ளி போட்டிருக்கேங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா பூரி மாதிரி பொங்குங்க, நல்லா பொங்கும். பார்த்தீங்களா? பூரி மாதிரி நல்லா பொங்கும். கொஞ்சம் கொஞ்சம் கனமாக தட்டிக்கோங்க, சூப்பராக பொங்கும். நல்லா கூட இருக்கும் சாப்பிட. இந்த புளிப்பு வடை ரொம்ப நல்லாயிருக்கும். பூசணிக்காய் புளி புளிப்பு வடை. இதை நீங்கள் டிஃபனுக்கும் செஞ்சுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். நான் இப்போ ஸ்நாக்ஸ் தான் செஞ்சிட்ருக்கேங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கா? இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பூரி மாதிரி பொங்கியிருக்கு பாருங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க, போதும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? பாய்.